கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு உறவுகளை சீர்படுத்தும் காலம். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், ஒருவருடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானமாகும்படி செய்வார். நாம் உறவுகளை சீர்படுத்தும் காலம். யாரோடு உள்ள உறவுகள்? மனிதனுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு, மனிதனுக்கும் அவன் குடும்பத்தாருக்கும் உள்ள உறவு, மனிதனுக்கும் சக மனிதர்களுக்கும் உள்ள உறவு. ஆம், உறவுகள் எப்பொழுதும் பாதிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. மனிதனுடைய செயல்களாலும் சொல்லாலும் எண்ணங்களினாலும் உறவுகள் பாதிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. அவற்றை அவ்வப்போது சீர்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு திருச்சபை நமக்கு நினைவூட்டி உறவுகளை சீர்படுத்தும் காலம் என்ற தலைப்பிலே சிந்திக்கும்படிக்கு நாம் அழைக்கப்படுகிறோம். முதலாவது தேவனோடு ஒப்புரவாகுதல். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவ நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். பாவத்தினாலும் கீழ்ப்படியாமையினாலும் இழந்து போன உறவுகளை சீர்படுத்தி தேவனோடு ஒப்புரவாக வேண்டும். நமக்கும் தேவனுக்கும் அன்றாடம் உள்ள உறவு எப்படி இருக்கிறது? அந்த உறவிலே நாம் சரியாக இருக்கிறோமா? 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு தேவன் நம்மை அழைத்திருக்கின்றார். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. இன்னைக்கு உலகத்தில் அநேகருடைய நட்பையும் ஐக்கியத்தையும் நாம் விரும்புவோம். பெரிய பதவியில் உள்ளவர்கள், முக்கியமான பொறுப்பில் உள்ளவர்கள், ஐஸ்வர்யவான்கள் அவர்களோடு ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு அநேகர் விரும்புவார்கள். ஆனால் தேவன் நம்மை அதற்கல்ல, தேவகுமாரனோடும் அவரோடும் ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு அழைத்திருக்கின்றார். அப்படி என்றால் நாம் யாரோடு ஐக்கியமாய் இருக்கிறோமோ அவருடைய குணநலன்களை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாக இருப்போம். அநேக சமயங்களில் ஏதாவது குற்ற செயல்களிலே ஈடுபட்டு மாட்டிக்கொண்டவர்களை குறித்து பத்திரிகைகளிலே வெளிப்படுத்தும் போது உயர்வாக மதிக்கப்படுகிற ஒருவரை நண்பர் என்று சொல்லி அவருடைய புகழை குறைப்பதற்காக பெரியவர்களின் பெயர்களை சொல்லுவார்கள். ஆனால் இந்த உலகம் நல்லவர்களையும் தீயவர்களையும் அவர்களுடைய நண்பர்களோடு சம்பந்தப்படுத்தி பார்க்கிறது. ஆம், நம்முடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய ஒரே பேரான குமாரனோடும் இருக்கிறபடியினால் கிறிஸ்தவர்களாகிய நம்மை தேவனோடும் தேவகுமாரனோடும் தான் சம்பந்தப்படுத்தி பார்ப்பார்கள். தேவனோடு ஐக்கியமாய் இருக்கத்தக்கதாக அவருக்கு ஏற்றவர்களை சிந்திக்கிறவர்களாய் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவது, தேவனுக்கும் பெற்றோருக்கும் மூத்தவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள். நம்மை விட அதிக ஆற்றலும் அதிக அறிவும் உள்ளவர்கள், நம் மீது அதிகாரம் உள்ளவர்கள், அவர்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகளும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பதை விட அவருக்கு பலி செலுத்தி காணிக்கை செலுத்தி அவரை திருப்திப்படுத்த முடியாது. தான் கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும், பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆவிக்குரிய பெற்றோர்களாக கர்த்தர் நமக்கு தந்த மூப்பர்களுக்கும் போதகர்களுக்கும் நாம் கீழ்ப்படிய வேண்டும். அதுதான் கர்த்தரோடு நாம் ஐக்கியமாய் இருப்பது. மூன்றாவது, கர்த்தரை துதிப்பதன் மூலமாக அவரோடு ஐக்கியமாய் இருப்பது. பாதாளம் உம்மை துதியாது, குழியில் இறங்குகிறவர்கள் உம்முடைய நாமத்தை சொல்லி உம்மை துதிப்பதில்லை. உயிரோடு இருக்கிறவன் நாம் கர்த்தருக்கு முன்பாக எப்பொழுதும் நாம் துதிக்கும்படிக்கு ஏற்படுத்தப்பட்ட ரட்சிக்கப்பட்ட ஒரு கூட்டம். சங்கீதம் 69:30-31, தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரிகுளம்பும் உள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும். நாம் கர்த்தருடைய சமூகத்திலே வரும்போதெல்லாம் நாம் அவரை ஆராதித்து துதிக்கின்றோம். ஆனால் அன்றாட வாழ்க்கையிலே அநேக சமயங்களில் கர்த்தர் செய்தவைகளுக்காக நாம் அவரை துதிப்பதில்லை. ஆனால் எப்பொழுதும் அவரை நாம் துதிக்கும்படிக்கு அழைக்கப்பட்ட ஒரு கூட்டமாக இருக்கிறோம். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலிகளை எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்துங்கள். நாம் அப்படி செய்வதுதான் கிறிஸ்துவுக்குள் நம்மை குறித்து அவருடைய சித்தமாய் இருக்கிறது. அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் செய்யவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மீது தேவன் பிரியமாயிருக்கிறார். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் அவருக்கு பிரியம். அவருக்கு ஏற்ற நற்கிரியைகளை செய்வது அவருக்கு பிரியம். அவருடைய நாமத்தை எப்பொழுதும் துதிப்பது அவருக்கு பிரியம். அவருக்கு பிரியமானவைகளை செய்து அவரோடு ஒப்புரவாக கடவோம். இரண்டாவது, மனிதர்களோடு உள்ள உறவுகளை சீர்படுத்துவது. நாம் அநேக சமயங்கள்ல மனிதர்களோடு உள்ள உறவுகளை பற்றி நாம் கவலைப்படுவதில்லை. நாம் சகோதரர்களோடும் மற்றவர்களோடும் ஒப்புரவாகி இருக்கிறோமா? அப்படி ஒப்புரவாகுங்கள் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு சொல்லுகின்றார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்து விட்டு போய் முன்பு உன் சகோதரனோட ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. நாம் கர்த்தர் சொல்லுகின்றார், நீ காணிக்கையை செலுத்த வரும்போது உன் பேரிலே உன் சகோதரனுக்கு குறைவு உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில். நினைவு கூறுகிறோமா? நினைவு கூற பண்ணுகின்றார். முதலாவது உன் சகோதரனோடு ஒப்புரவாகி விட்டு வந்து உன் காணிக்கையை செலுத்து. அப்படி என்றால் காணிக்கையை விட மிகவும் முக்கியமானது மனிதர்களுக்குள்ளே உள்ள உறவு. இந்த ஒப்புரவாகுதலை முதலாவது கை கொண்டு விட்டு அதன் பிறகு நீ கர்த்தருக்கு காணிக்கையை செலுத்து. இன்னைக்கு எத்தனை பேர் சக மனிதர்களோடும் சக விசுவாசிகளோடும் ஒப்புரவுள்ளவர்களாய் இருக்கின்றோம். கடவுளுக்கு கொடுக்கிறதை கொடுத்துட்டோம், மனுஷனுக்கு நான் செய்ய வேண்டியது ஒன்றுமில்லை என்று சொல்லி உதறி தள்ளி விட்டு போகாமல் மனுஷர்களோடும் சகோதர சகோதரிகளோடும் ஒப்புரவாகிவிட்டு அதன் பிறகு கர்த்தர் கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்து என்று அவர் சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, மத்தேயு 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும் போதே மனம் பொருந்து. ஆம், ஒருவன் உன்னை வழக்குக்கு இழுத்தான் என்றால் வழக்கு மன்றத்திலே போய் உன் வழக்கை செலுத்துவதற்கு பதிலாக உன் எதிராளியோடு வழியில் இருக்கும் போதே ஒப்புரவாகிவிடு. இதுதான் ஆண்டவருடைய கட்டளை. எத்தனை பேர் அப்படி நஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை, எதிராளியோடு ஒப்புரவாகுவோம் என்று இருக்கிறோமா? சொந்த வாழ்க்கையிலும் இருப்பதில்லை, சபை காரியங்களிலும் விட்டு கொடுத்து நஷ்டத்தை பொறுத்து கொண்டு சக விசுவாசியோடு ஒப்புரவாவதில்லை. ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகின்றார். எதிராளியோடையே வழியில் இருக்கும்போது மனம் பொருந்து என்று சொல்லுகின்றார். சகோதரனுக்கு உன் மீது குறை உண்டென்றால் அவனோடு ஒப்புரவாகி விட்டு வந்து காணிக்கையை செலுத்து என்று சொல்கின்றார். அப்படியானால் மனுஷர்களோடு நமக்குள்ள உறவுகளை எப்படி நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும்? எப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய சமூகத்துக்கு வருகிறோமோ, அவரை நினைவு கூறுகிறோமோ, அப்பொழுதெல்லாம் நாம் மனுஷர்களோடு நமக்குள்ள உறவை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, திருச்சபையில் உள்ள வழக்குகளை தீர்க்கும்படிக்கு பவுலப்போஸ்தலன் ஒரு ஆலோசனை சொல்லுகின்றார். அநீதியுள்ள நீதிபதிகளிடத்திலே உங்கள் வழக்குகளை கொண்டு போய் அவர்கள் தீர்த்து வைப்பார்கள் என்று அவர்கள் பின்னாலே நீங்கள் செல்லுவது என்ன? உங்களில் இருக்கும் விசுவாசிகளிலே அற்பமாய் எண்ணப்பட்டவன் இந்த உலகத்திலே இருக்கும் நீதிபதிகளை விட சிறந்தவன். அவன் இன்னும் அதிக நியாயங்களை அறிந்தவன். கர்த்தருக்குரியவர்களுக்கும் கர்த்தருடையவர்கள் அல்லாதவர்களுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. இங்கே அற்பமாய் எண்ணப்பட்டவன் அங்கே உயர்வாய் எண்ணப்பட்டவனை விட அதிக நியாயங்களை அறிந்தவன். 1 கொரிந்தியர் 6:7-9, நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்ளுகிறதில்லை? ஏன் நஷ்டத்தை பொறுத்துக் கொள்ளுகிறதில்லை? நீங்களே அநியாயம் செய்கிறீர்கள், நஷ்டப்படுத்துகிறீர்கள், சகோதரருக்கும் அப்படி செய்கிறீர்களே. அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று அறியீர்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா சபைகளில் நாம வழக்காடவில்லை என்றால் இவர்களுக்கு துளிர் விட்டு போய்விடும், அவருடைய அநியாயம் அதிகரித்துக் கொண்டே போகும். ஆண்டவர் சொல்கிறார், அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. எவர்களெல்லாம் கர்த்தருடைய சமூகத்திலே துணிகரமாய அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் செய்கிறார்களோ, யோசிக்கிறார்களோ, செய்கிறவர்களோடு உடன்படுகிறார்களோ, அவர்கள் எல்லாரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லிவிட்டார். இதை விட அவர்களுக்கு பெரிய தண்டனை என்ன இருக்கிறது? இந்த உலகத்தின் மக்களோடு, இயேசு கிறிஸ்துவை விசுவாசியாதவர்களோடு தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று சொல்லுகின்றார். எனவே அதை பொருட்படுத்தாமல் நஷ்டத்தை சகித்துக் கொண்டு எதிராளியோடு ஒப்புரவாகுங்கள், சகோதரரோடு ஒப்புரவாகுங்கள். ஆம், இது உறவுகளை சீர்படுத்தும் காலம். இந்த நாளிலும் நாம் யாரோடு எவ்விதமான உறவுகளை வைத்திருக்கிறோம்? தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவு என்ன? சகோதரனுக்கும் நமக்கும் உள்ள உறவு என்ன?
சக விசுவாசிகளோடும் நமக்கு உள்ள உறவுகள் என்ன? அவைகளிலே நாம் குறைபட்டோமானால் சீர்படுத்துகிற ஒரு மெய்யான காலத்தை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. மனிதர்களோடு உள்ள உறவுகளை சீர்படுத்துவதிலே அடுத்ததாக செய்ய வேண்டியது என்ன? மன்னியுங்கள். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார். ஆம், ஆண்டவர் ஒப்புரவாகுதலின் முதல் படியாக காணிக்கை செலுத்த வரும் முன்பதாக சகோதரனோடு ஒப்புரவாக சொல்லுகின்றார். இரண்டாவது, ஜெபம் பண்ணும்போது ஒருவர் பேரில் உங்களுக்கு யாதொரு குறைவு உண்டானால் அதை அவனுக்கு மன்னியுங்கள் என்று சொல்லுகின்றார். பரமண்டல ஜெபத்திலே ஆண்டவர் சொல்கிறார், எங்கள் தப்பிதங்களை எங்களுக்கு மன்னியும் என்று சொல்லும்போது நாங்களும் மற்றவர்கள் தப்பிதங்களை மன்னிக்கிறோமே என்று சொல்ல சொல்லுகின்றார். அப்படியானால் ஜெபம் பண்ணும்போதே கமிட்மெண்ட் இருக்கு. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம், ஒருவருக்கு ஒருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். அப்படியானால் கிறிஸ்தவர்களுக்கு ஒருவர் பேரில் ஒருவர் குறையே இல்லை என்று சொல்லவில்லை. குறைபாடு உண்டானால் உண்டாகும். ஏனென்றால் மனிதன் தன்னிலை தானே 100% நீதி உள்ளவன் அல்ல, அவன் பாவ இயல்புடையவன். எனவே கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்வான், ஒருவருக்கு விரோதமாய் பாவம் செய்வான், ஒருவர் ஒருவர் பகைப்பான், இதெல்லாம் அவனுடைய இயல்பு. ஆனாலும் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்திருக்கின்றார். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா? உங்களுக்கு கிறிஸ்து மன்னிக்கும் போது என்னென்ன கண்டிஷன்லாம் இருந்ததுன்னா நான் மன்னிப்பேன், இல்லை என்றால் மன்னிக்க மாட்டேன் என்று ஒரு லிஸ்ட் கொடுத்தாரா? நீங்கள் செய்த அநேக பாவங்களை திருத்தி நஷ்டங்களை எல்லாம் சரிப்படுத்தி விட்டு வந்து பாவ மன்னிப்பை பெறுங்கள் என்று சொன்னாரா? சொல்லவில்லை. அப்படியே மன்னித்தார் என்று விசுவாசிக்கிறீர்கள். அப்படியானால் நீங்களும் மற்றவர்கள் தப்பிதங்களை அப்படியே மன்னியுங்கள். கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல மன்னியுங்கள். இந்த நாள் உறவுகளை சீர்படுத்தும் நாள். ஒப்புரவாகுங்கள், மன்னியுங்கள். அடுத்ததாக அன்பு கூறுங்கள். ஒப்புரவாகுங்கள், மன்னியுங்கள், அன்பு கூறுங்கள். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினால் சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்மாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடு ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். நீங்க எப்படிப்பட்டவர்கள்? ஆவியினாலே சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து சுத்தமாக்கி கொண்டவர்கள். கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்ததுனால சுத்தமானீர்கள். மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாய் ஊக்கமாய் அவர்கள் மீது அன்பு கூறுங்கள் என்று சொல்லுகின்றார். மன்னிப்பு என்ற ஒன்றை கொடுத்து நாம் ஒரு ஜீரோ லெவலுக்கு வந்துடுறோம். இனி யார் மீதும் கசப்பும் இல்லை, கோபமும் இல்லை.
தூஷணமும் இல்லை என்று சொல்லி ஒரு நடுநிலைக்கு வந்து விடுகிறோம். அடுத்து செய்ய வேண்டியது அன்பு கூறுங்கள். ஆம், இது ஒப்புரவாகுதலிலும் மேலான ஒரு நிலைமை. தேவனோடு ஒப்புரவானவர்கள் மனிதர்களோடு ஒப்புரவாகும்படிக்கு இந்த மூன்று காரியங்களை இன்றைக்கு செய்திருக்கிறோமா? அதிலே குறைபட்டிருக்கின்றோமா? அப்படியானால் இன்றைக்கு தேவனோடும் மனிதனோடும் உள்ள உறவுகளை சீர்படுத்துங்கள் என்று சொல்லி நம்மை அழைக்கின்றார். இது உறவுகளை சீர்படுத்தும் காலம். எனவே அப்படி சீர்திருத்தப்பட்டவர்களாய் கர்த்தரோடு ஐக்கியமாய் இருப்போம், அவருக்கு பிரியமானதை செய்வோம். அனுதினமும் அவரோடு ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு மனிதர்களோடு நாம் ஐக்கியமாய் இருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமீன். ஜெபம் செய்வோம். கிருபை உள்ளவரே, இன்றைக்கு உறவுகளை சீர்படுத்தும் காலம். உம்மோடு உள்ள உறவை நாங்கள் சீர்படுத்த வேண்டும். உமக்கு பிரியமானதை செய்ய வேண்டும். உம்மிடத்திலே ஐக்கியமாய் இருக்க வேண்டும். உயர்ந்தவராகிய நீர் எங்களோடு ஐக்கியமாய் இருக்க விரும்புகிறீர். மனுஷர்களோடு நாங்கள் ஐக்கியமாய் இருக்க வேண்டும். மனுஷர்களோடு ஒப்புரவாக வேண்டும். கிறிஸ்து எங்களுக்கு மன்னித்தது போல மன்னிக்க வேண்டும். அவர்களிலே அன்பு கூற வேண்டும். கிறிஸ்து எங்களிடத்திலே அன்பு கூர்ந்தது போல அன்பு கூற வேண்டும். இவைகளிலே நாங்கள் குறைவுபட்டு உறவுகளிலே விரிசல்கள் இருக்குமானால் இந்த நாளிலும் உறவுகளை சீர்படுத்தும் இந்த நல்ல காலத்தை பயன்படுத்தி உடைய கிருபையினால் நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் ஒப்புரவாகி நாங்கள் ஒருமித்து உம்முடைய பரிசுநாமத்தை தொழுது கொள்ள எங்களுக்கு நல்ல கிருபைகளை தொடர்ந்து தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமென்.